எல்லா பக்கட்டும் போய் வீடு கேட்டேன், வீடு வந்து யாரும் வாடகைக்கு வந்து தரலன்னு சொல்லிட்டாங்க. உங்களுக்கு வந்து வீடு இல்லை, ரெண்டு பேருமே எப்படி இருக்கீங்க, உங்களுக்கு எப்படி நாங்கள் வீடு தர்றது?
ரெண்டு பேருமே இப்படி இருக்கிறது.
எங்கள்கிட்ட அப்போல்லாம் பணம் ஒரு ரூபா கூட பணம் கிடையாது. நாங்கள் வீடு வாங்க போகிறோமான்னு நான் நினச்சி கூட பார்க்கல. வண்டி வாங்க வரணுன்னாலும் pudhukkottai க்கு வரணும், நான் மட்டும்தான் வரணும். என்னோட ஹெல்ப்புக்கெல்லாம் யாரும் வர மாட்டாங்க. பஸ்ஸில் நானே ஏறணும், நானே வந்து பஸ் ஸ்டாண்டில் இறங்கணும். வீட்டில் இருந்துமே நான் மட்டும் தனியாக தான் இருந்தேன். இருந்து புரோஜனம் இல்லை அவங்களுக்கெல்லாம். நம்ம இருக்கிறது வந்து அவங்களுக்கு கொஞ்சம் சுமையாக தான் இருந்துச்சு. என் தம்பி கல்யாணத்துல என்னை வீட்டில் விட்டு போயிட்டாங்க. நான் மட்டுமே வீட்டில் உட்காந்து அழுதுகிட்டே தான் கிடப்பேன். எல்லாரும் போயிட்டாங்க, நம்மளை மட்டும் விட்டுட்டு போயிட்டாங்கன்னு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருந்தேன். கடை வந்து ஒரு மரம் தான், அந்த மரத்துக்குள்ளே ஒரு கடை, அதில் ரெண்டு பேருமே அதில் தான் இருக்கணும், சமைக்கணும், எல்லாம் ரோடு. நைட்டு 9 மணி ஆகும். நான் நைட்டு சாப்பாடு சாப்பிட்டு செய்ய 9 மணி ஆகும்.
மற்ற வேலைகள்லாம் எப்படிக்கா? ஒரு மாற்றுத்திறனா இருந்துட்டு ஒரு ஒரு வேலை ஒரு செய்ய முடியாதுல்ல.
நாங்கள் இயல்பாகவே எங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்காது. நாங்கள் அன்றாடம் போராடி தானே வாழ்றோம்.
வண்டி இன்றைக்கு வரும்போது தான் இவங்கள நான் பார்த்தது. அது வரைக்கும் இவங்க யார் என்னால எனக்கு தெரியவே தெரியாது. அப்போ இவங்கள பார்த்தேன், இவங்கள பார்த்து பேசணும்.
ஃபர்ஸ்ட் பார்த்த படம் என்னக்கா?
பத்மாவதி பத்மாவதி படம் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு பிடிக்கல, ஆனால் இவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு.
பத்மாவதி.
அண்ணா அங்கே போயிட்டு வந்ததுக்கப்புறம் அண்ணன் வந்து என்னை உடல் அண்ணன் வீட்டுக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இனி இவங்களை விட்டு நம்ம போகவே கூடாதுன்னு நான் முடிவு பண்ணி நான் இறங்கிட்டேன். இறங்கிட்டு இவங்கள்ட்டே நான் கடைசி வரைக்கும் இருந்துட்டு இப்போ வரைக்கும் என்னை நல்லா பார்த்துக்கிறாங்க.
வணக்கம்ண்ணா. வணக்கம்க்கா.
ம் சரி தம்பி.
மார்க்கெட்டில் உங்களை பார்த்தேன். அழகா மீன் வெட்டிட்டு ஒரு காதல் ஜோடிகளாக அழகாக உட்காந்துட்டு இருந்தீங்க. உங்களோட காதல் கதை எப்போக்கா ஆரம்பிச்சுது?
வண்டி வாங்குறதுக்கு pudhukkottai மாவட்டம் தான். இவங்க கரம்பக்குடி, நான் லோக்கலில் ராஜகோபாலபுரம். ஒரு 33 வண்டி அந்த பீரியடில் கொடுத்தாங்க. அப்போ என் பேரும் உங்கள் பேரும் செலெக்ஷன் ஆகிருந்துச்சு.
ஆ,
அப்போதைக்கு எங்களுக்கு இன்டர்வியூலாம் வரிசைக்கு நடக்கும்போது அவங்களும் வருவாங்க, கரம்பக்குடியிலேருந்து பஸ் ஏறி வருவாங்க. நான் இங்கேருந்து சைக்கிளில் ஆஃபீஸ்க்கு போவேன். அப்போ ரெண்டு பேரும் ஆஃபீஸில் சந்திச்சுக்கிட்டோம். இவங்க பஸ்ஸில் வந்ததுனால இவங்க ஆஃபீஸ்லேயே இருப்பாங்க. நான் இங்கே உள்ளவங்களுக்கு ஏதோ டீ வாங்க காஃபி வாங்க அப்படின்ட்டு போயிட்டு வருவேன், சைக்கிள் வச்சுருக்கனால. அப்படி போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கும்போது பழக்கம். அப்புறம் ஃபோன் நம்பர் மாற்றிக்கிட்டோம். அப்புறம் ரெண்டு பேரும் பார்த்தோம், பிடிச்சிருந்துச்சி. சரி இருக்கிற காலம் வரைக்கும் சேர்ந்து இருப்போம் வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்து நாங்கள் ரெண்டு பேரும் தனியாகவே மேரேஜ் பண்ணிக்கிட்டோம். ஒரே மனநிலைன்றதுனால ஒத்து போயிடுச்சு.
ஒத்து போயிடுச்சு. ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டீங்க.
ம் ம்.
அப்புறம் உங்க வீட்டில் என்னென்ன சொன்னாங்க தெரிஞ்சதுக்கு அப்புறமேட்டில்?
வீட்டிலலாம்
அந்த கட்டத்தெல்லாம் நாங்கள் தாண்டிட்டதுனால எங்களுக்கு பெரிய அளவில் எதிர்ப்பு அப்பவும் இல்லை, இப்போவும் இல்லை. அவங்களும் அதர் கேஸ்ட்டு தான். நான் எஸ்சி கேண்டிடேட், அவங்க வந்து பிசியில் வருவாங்க. எங்களுக்கு இது சம்மந்தமாக எந்த பிரச்சனையும் இல்லை.
இந்த பிரச்சனை இல்லை. வீட்டில் வந்து சமூகமாக போயிடுச்சு.
நான் சுமூகமாக முடிஞ்சோம்.
ஆ சரி.
ம்
ஆனால் இந்த மீன் வெட்டுறீங்க, அந்த அந்த டைம் அப்போது ஒருத்தர் ஒருத்தர் வந்து ஒரு ஹெல்ப் பண்ணிப்பீங்களே, அது எப்படிண்ணே அது?
ம் ம்
ஏன்னா நிறைய பேர் அந்த பண்ணுறது கிடையாது ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே.
ம் ம்
நீங்கள் அப்படி ஒத்துமையாக இருக்கும்போது பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு.
சந்தோஷங்க.
ஆ
அதாவது எப்படின்னு கேட்டால், நான் இவங்கள மாதிரி நான் ஹெல்ப்பராக ஒரு பையனோட போய்கிட்டு இருந்தேன். போய்கிட்டு இருந்தோடனே ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் வரைக்கும் போய்கிட்டு இருந்துட்டு, அப்போ இனிமேல் நம்ம தனியாக பண்ணாக்கா காசு எல்லாம் நமக்கு மிச்சம் தானே அப்படின்னு சொல்லிவிட்டு நான் முடிவு பண்ணி இருக்கும்போது இவங்க சொன்னாங்க, நானும் வந்தேன்னா மொத்த பணமும் நமக்கு வந்து மிச்சப்படும்ல, நான் வரேன் உங்கள் கூட வேலைக்கு வரேன்னு வந்தாங்க. சரி வண்டி தானே வா அப்படின்னு போவோம். அவங்க அங்கே வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. இப்போ அந்த பணத்தில் மிச்சம் பண்ணி தான் இப்போ ஏதோ ஓரளவுக்கு நல்லா சந்தோஷமாக இருக்கு.
சந்தோஷமாக இருக்கீங்க. சரி, இந்த மீன் வெட்டுறதுக்கு முன்னாடி உங்கள் வாழ்க்கை எப்படி நடந்துச்சு?
அதுக்கு முன்னாடி நான் பெட்டி கடை வச்சுருந்தேன். அப்போ தான் மேரேஜ் ஆனது. கஜா புயல் அப்போ மரம் கடை மேலே விழுந்து அப்படியே கொலாப்ஸ் ஆயிடுச்சு.
கொலாப்ஸ் ஆயிடுச்சு.
ம்.
அதுக்கடுத்து அதுக்கப்புறம் இந்த மீன் பொட்டிக்கடையிலேருந்து மீனுக்கு அந்த இது எப்படி?
இதுவும் ஒரு கோ இன்சிடென்ட் மாதிரி தான். அப்போதைக்கு ஏதாவது ஒரு வேலை நான் பார்த்தாக வேண்டிய கட்டாயத்துக்கு வந்த உடனே ஒரு பையனோட நான் ஹெல்ப்புக்கு போனேன்.
அந்த பையனுக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
ஆமாம். ம்
அதுக்கடுத்து உங்களை அந்த இடத்துக்கு போக சொல்லி அப்புறம் நீங்கள் வெட்டி சம்பாரிச்சதா சொன்னாங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
அந்த பையனுக்கு வந்து கால் வந்து ஆக்சிடென்ட் ஆனப்ப இவங்க வீட்டில் இருந்தாங்க. அப்போ வேலைக்கெல்லாம் போக கிடையாது. அந்த பையனோட அம்மா வந்து சொன்னாங்க, தம்பி நீ வந்து கூட்டிகிட்டு போ, அவன் கால் வந்து நடக்க முடியாமல் வீட்டில் இருக்காப்புல, நீ போ வேலைக்கு, உன்னை சேர்த்து பாப்புலன்னு சொல்லியிருந்தாப்புல. இவங்க சரின்னு அந்த பையனை நீ வான்னு நான் போகிறேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போனாங்க. அப்போ தான் மொதல் ஸ்டார்டிங் வந்து அன்றைக்கி தான் அண்ணன் வந்து அவங்களோட அந்த பையனோட வேலைக்கு போனது அன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு போனோன்னா. அப்புறம் அந்த பையன் வந்து ஒரு 5 பை 6 பை வாங்கி நேற்று என்கிட்ட கொண்டாந்து கொடுத்தாங்கல்ல, அது மாதிரி கொண்டு வந்து கொடுத்தோன்னா அண்ணன் அங்கேயே உட்காந்துட்டாங்க. அந்த பையன் வந்து ஒரு 400 ரூபா 200 ரூபா 250 ரூபா சம்பளம் தருவாப்புல. இதுதான் வாங்கிட்டு வருவாங்க இவங்க. ஒரு 6 மாசமா இவங்க அப்படியே போய்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் நான் யோசித்தேன், நீங்கள் வந்து அந்த 200 300 நீங்கள் வாங்கிட்டு வர்றதுக்கு நான் வர்றேன் உங்களோட சொல்லி தான் அப்புறம் நான் இறங்குனது. அதில் நான் ஒத்துழைச்சி நான் மாட்டேன்னு வீட்டில் இருக்கிற நான் போய் போக ஆரம்பிச்சிட்டேன். இவங்களோட நான் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டேன். இன்னைக்கு வரைக்கும் போய்கிட்டு தான் இருக்கோம். 2018 வந்து எங்களை கல்யாணம் பண்ணாங்க. கல்யாணம் பண்ணி நாங்கள் 2.5 மாதம் கடையில் தான் இருந்தோம். வீடு வந்து கேட்டோம், எல்லா பக்கட்டும் போய் வீடு கேட்டோம். வீடு வந்து யாரும் வாடகைக்கு வந்து தரலன்னு சொல்லிட்டாங்க. உங்களுக்கு வந்து வீடு இல்லை, ரெண்டு பேருமே எப்படி இருக்கீங்க, உங்களுக்கு எப்படி நாங்கள் வீடு தர்றது?
ரெண்டு பேருமே இப்படி இருக்கிறது.
ஏன்னா ஒரு காலத்தில் முடியாமல் வந்து போனால் அவங்க வந்து சடார்னு போக சொல்ல முடியாதுல்ல, அதனால எப்படி உங்களுக்கு வீடு தர்றது அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டாங்க. அந்த அக்காளோட பொண்ணு வந்து ஸ்கூலில் கொண்டு போய் டெய்லி விட்டுட்டு விட்டு வருவாங்க. அப்போ வந்து எங்கள்கிட்ட நாங்கள் கடையில் இருக்கும்போது எங்கள்கிட்ட வந்து கேட்டாங்க, நீங்கள் ஏன் இங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. நாங்கள் சொன்னோம், எங்களுக்கு வீடு யாரும் வாடகைக்கு கொடுக்கலங்க்கா, நீங்கள் தான் பார்த்து கொடுத்து இருந்தால் சொல்லுங்கள், நாங்கள் அங்கே வந்துடுறோம் அப்படின்னு சொன்னோம். அவங்க சொன்னாங்க, சரி நான் பார்த்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் ஒரு வாரத்துக்குள்ளேயே அவங்க பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு அப்புறம் அவங்க சொன்னாங்க, இது மாதிரி சந்தைப்பேட்டையில் வீடு இருக்குது, வாங்க உங்களுக்கு நான் வாங்கி தர்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ரூமை மட்டும்தான் இதுக்குள்ளே தான் எல்லாமுமே படுக்கை ரெட்டின் 10க்கு 10 இதே ரூம்பு தான் எல்லாமே.
10க்கு 10 ரூமு.
இந்த ரூமுக்குள்ளே தான் கிச்சன்லேருந்து படுக்கை கிடக்க எல்லாமே இந்த ஒரு ரூம்பு தான். எனக்கு 500 ரூபாய் வாடகை. அப்புறம் இவங்க ஃப்ரெண்டு யாரோ சொன்னாங்க, இது மாதிரி நரிமேட்டில் வீடு கட்டியிருக்காங்க, குவார்ட்டர்ஸ் தர்றாங்க, நீ விசாரிச்சுன்னா பாரு, வீடு வாங்குற மாதிரி இருந்தால் நீங்கள் அங்கே ஒன்று வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் இவங்க உடனே வந்து விசாரித்து பார்த்தாங்க. விசாரித்து பார்த்துட்டு வண்டி கொடுக்குறோம் தான் தம்பி, வீடு கொடுக்குறோம், வேணா வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. எங்கள்கிட்ட அப்போல்லாம் பணம் ஒரு ரூபா கூட பணம் கிடையாது. நாங்கள் வீடு வாங்க போகிறோமான்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அப்புறம் 2 வண்டி இருந்ததா, ஒரு வண்டியை கொண்டு போய் ஒருத்தவங்கள்ட்ட தெரிஞ்சவங்கள்ட்ட கொடுத்துட்டு ஒரு 20 ரூபா முன்பணம் மட்டும் 20 ரூபா கொடுங்க, அப்புறமா நாங்கள் பரட்டி தந்துடுறோம் சொல்லிட்டு அப்புறம் நாங்கள் 20 ரூபா முன்பணம் கொண்டாந்து கட்டியாச்சு. வண்டி பாட்டுக்கு அவங்க ஒரு வருஷம் வண்டி அவங்க கையிலே வச்சுருந்தாங்க. எல்லாத்தையும் கழட்டிட்டு வெறும் ஸ்கூட்டியாக வச்சுருந்தாங்க. ஒரு வருஷம் கழிச்சு நாங்கள் இதே வீட்டுக்கும் பணத்தை கட்டிக்கிட்டோம், வண்டிக்கும் பணத்தை கட்டிக்கிட்டோம்.
அந்த சேமிப்பு எப்படிக்கா இருந்துச்சு?
அது கஷ்டப்பட்டு மீன் வெட்டி கஷ்டப்பட்டோம்.
கஷ்டப்பட்டு மீண்டுட்டு கஷ்டப்பட்டு
ரொம்ப மழை வெயில் எதுன்னு மழையெல்லாம் பெஞ்சா வீட்டுக்கெல்லாம் வர மாட்டோம். வெள்ளிக்கிழமைனா சந்தை சூப்பராக இருக்கும். அப்போ வந்து சந்தை புதுசுங்கிறதுனால கடை ரொம்ப சந்தைகள்லாம் ரொம்ப கிடையாது, கொஞ்சம் தான் இருந்துச்சு.
ம்.
அதனால் இந்த சந்தையெல்லாம் வந்து விட மாட்டோம். காலைல 10 மணிக்கே நாங்கள் அங்கே போயிடுவோம். போயிட்டு நைட்டு 9 மணிக்கு தான் வருவோம். இருக்கிறத போதும்னு சொல்லிட்டு இப்போ நாங்களாம் கொஞ்சம் வேலையை கொஞ்சம் குறைச்சிக்கிறோம். ஏன்னா உடல்நிலை சரியில்லைன்னா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு வேலையை கொஞ்சம் குறைச்சிக்கிறோம். அப்போ விடாமல் போனோம். அப்போ ஒரு நாள் கூட வீட்டில் இருக்க மாட்டோம். டெய்லி வேலைக்கு போகிறது, டெய்லி வேலைக்கு போயிட்டு டெய்லி கொண்டு வந்து சேவ் பண்ணி கொண்டு வந்து இதை உடனே வாங்கிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் என்ன வாங்கணுமோ எல்லாம் நாங்கள் வாங்கிக்கிட்டோம்.
டெய்லி வேலை. ஒரு அழகான விஷயம் நாங்கள் கேள்விப்பட்டோம்.
சொல்லுங்க.
இந்த மாதிரி நீங்கள் அந்த அக்கா ஹெல்ப் பண்ண காசை வந்து நீங்கள் திருப்பியும் கொடுத்ததாக கேள்விப்பட்டோம்.
அவங்க திருப்பி அவங்களுக்கு கொடுத்துருந்தாங்கல்ல, நாங்கள் அப்போ முன்னேறி வந்துட்டோம்ல, அதனால அவங்கள்ட்ட திருப்பி கொடுக்கலன்னா நாளைக்கு முன்னே வந்து நமக்கு வந்து எதுவும் பேர் சடன் கேட்க முடியாதுல்ல. அதனால அவங்க வந்து எங்களுக்கு எவ்வளோ செஞ்சாங்களோ அது திருப்பி நாங்கள் அவங்கள்ட்டே கொடுத்துட்டோம். நல்லா வந்ததுக்கப்புறம் நாங்கள் அவங்க வேண்டாம்னு தான் சொன்னாங்க, இல்லை நீங்கள் வச்சுக்கோங்க, எங்களுக்கு தேவைப்படுது, நாங்கள் தேவைப்படுறப்ப வாங்கிக்கிறோம்னு சொல்லிட்டு நாங்கள் திருப்பி அவங்கள்ட்டே அதையே நாங்கள் கொடுத்துட்டோம்.
ம்.
அவங்களும் வாங்கிக்கிட்டாங்க.
அவங்களும் வாங்கிக்கிட்டாங்க.
நான் 2.5 வருஷம் அங்கே தான் இருந்தோம். ஆனால் தண்ணியெலாம் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அந்த அங்கே இருக்கும்போதெல்லாம் தண்ணி வந்து இப்போ தண்ணி இன்றைக்கி வருதுன்னு நான் வீட்டில் இருந்து உங்களை மாதிரி ஆளை கூப்பிட்டா அவங்களுக்கு 50 ரூபா கொடுத்து ஒரு 4 குடம் தூக்கி வாங்க போய் தூக்கிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போய் நான் குடிக்க தண்ணி தூக்கிட்டு வரணும். நான் இருந்தால் தான் போச்சு, இல்லைன்னா நான் வேலையை போய்ட்டு எனக்கு அந்த தண்ணியும் கிடைக்காது.
ஆ.
அப்புறம் சந்தைப்பேட்டில் வந்து எங்கள் டேங்கில் வந்து இவங்க வண்டி எடுத்து வந்து வாங்கிட்டு வருவாங்கல்ல, நான் வரணும் தண்ணி தூக்க. நான் வர்றப்ப இவங்களை ஒரு ஆளை கூட்டிகிட்டு வரணும். ஏன்னா என்னால் யாரும் இங்கெல்லாம் தூக்க முடியாதுல்ல. அதனால அந்த பையனுக்கோ இல்லை பொண்ணுக்கோ ஒரு 10 ரூபா 20 ரூபா காசு கொடுத்தா தான் அவங்க வருவாங்க. சரி அக்கா காசு தராங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வருவாங்க. சும்மா வாங்க போனோம்னா வரவே மாட்டாங்க. அதனால நான் பசங்களை வந்து நான் அனுசரித்து எல்லாரையும் வச்சுக்குவேன். பசங்களாக இருந்தாலும் சரி பிள்ளைங்களா இருந்தாலும் சரி அனுசரித்து வச்சுக்குவேன். சரி முத்தக்கா கூப்பிடுது நம்ம ஓடுவோம் அப்படின்ட்டு ஓடியாருவாங்க. ஓடியாந்து ஒரு 4 குடம் 5 குடம் தூக்கி வண்டியில் வச்சு கொண்டு போய் வச்சுக்குவேன்.
மற்ற வேலைகள்லாம் எப்படிக்கா? ஒரு மாற்றுத்திறனா இருந்துட்டு ஒரு வேலை ஒரு செய்ய முடியாதுல்ல. இப்போ எங்களுக்கே வந்து அடிக்கடி உடம்புலாம் வலிக்குது. நீங்கள் ஒரு வேலை இங்கேருந்து மீன் கடைக்கு வரைக்கும் போகிறீங்க.
நாங்கள் தான் போய்க்கணும், இங்கேருந்து நாங்கள் போய்க்கணும்.
ஆ.
நாங்கள் இயல்பாகவே எங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்காது. நாங்கள் அன்றாடம் போராடி தானே வாழ்கிறோம். அந்த காம்ப்ளெக்ஸே மனசுக்குள்ளே வராது.
வராது வராது.
அது ரொம்ப நல்ல விஷயம். அது வரக்கூடாது.
அது வந்து அந்த இது வந்து வராது. ஆக நம்ம இப்படி இருக்கோம், நம்ம போகிறோமே முடியலைங்கிறத நாங்கள் அது இருக்க மாட்டோம்.
ஐயோ உங்களால் முடியல எங்களால் முடியலன்ற எண்ணமே எங்களுக்கு எவ்வளோ பெரிய தோல்வியாக இருந்தாலும் அது வந்து பாதிக்காது.
வச்சு அந்த இது அந்த ஃபீலிங் வந்து எங்களுக்கு இருக்காது.
எங்களுன்னு இல்லை, எங்களை மாதிரி உள்ள ஆட்கள் அனைவருக்குமே.
அது பாதிக்கப்படாது.
அப்போது அப்படி யாராவது என்னால் முடியலைன்னு ஒருத்தவங்க என்ன மாதிரி யாராவது வருத்தப்பட்டாங்கன்னா அவங்க இன்னும் அதை விட்டு வெளியில் வரலன்னு அர்த்தம்.
ரொம்ப கரெக்ட், ரொம்ப கரெக்ட்.
அது வந்து எங்களை இப்போ நாங்கள்லாம் வெளியே போகிறது பாதி முக்கால்வாசி எங்களுக்கு தெரியுது. பாதி எங்களை மாதிரியே இன்னும் பாதி பேர் தெரியாமலே பாதி பேர் இருக்காங்க. அப்படிலாம் வந்து தெரியாமலே இருக்காங்க. இப்போ நான்லாம் எங்கள் வீட்டிலேருந்து தைரியமாக தான் வந்தேன். என் தம்பி ஒன்று, தங்கச்சி ஒன்று. நான் வேணாம் வீடு வேணான்ட்டு தான் நான்லாம் வீட்டை விட்டு வெளில வந்துட்டேன். ஆனால் இன்றைக்கி வரைக்கும் எனக்கு இது கிடையாது. வீட்டை விட்டு வந்துட்டு
இந்த காதல் கதைக்கு முன்னாடி உங்க வாழ்வியல் எப்படிக்கா இருந்துச்சு?
வீட்டில் இருந்தேன். அம்மா அப்பா வந்து இறந்துட்டாங்க. தம்பி கல்யாணம் பண்ணி ஒரு பையன் தம்பிக்கு. அவங்களுக்கு தம்பிக்கும் வந்து தம்பி ஒய்ஃபுக்கும் வந்து நான் தான் வீட்டில் செஞ்சு கொடுக்கணும். அவங்க வந்து உட்கார்ந்து தான் இருப்பாங்க டீச்சரு. அனைத்தும் நான் செஞ்சு தரணும். தம்பி பொண்டாட்டிக்கு வந்து அனைத்தும் நான் வீட்டில் செஞ்சு ஒரு ஒரு வருஷம் செஞ்சு தான் கொடுத்துருந்தேன்.
நீங்க தான் செஞ்சு தரணும்.
கல்யாணம் பண்ண புதுசில் ஒரு வருஷம் செஞ்சு தான் கொடுத்துட்டு இருந்தேன். அந்த பொண்ணு வந்து எதுவுமே செய்யாது. அப்புறம் இப்போ செய்ய ஏதாவது சொல்லிட்டேன்னா அந்த பொண்ணு வந்து அவங்க வீட்டுக்கார்ட்ட சொல்லி அதில் எனக்கும் என் தம்பிக்கும் சண்டை வந்துடும்.
ஆ.
எனக்கு என் தம்பிக்கும் சண்டை வந்தப்ப அவன் வந்து அது இதுன்னு சொல்லி பேசுவாப்புல என் தம்பி. அது பேசுகிறது வந்து எனக்கு ஒத்து வராது. என் ஃப்ரெண்டு வந்து இப்போ தட்டாமனைப்பட்டி எனக்கு ஊர் வந்து அங்கே வந்து வண்டி வாங்கியிருந்துச்சு. அந்த பொண்ணு தான் எனக்கு சொல்லியிருந்தாப்புல, இது மாதிரி pudhukkottai யில் வந்து வண்டி அப்ளை பண்ணுறாங்க, நீங்கள் போய் பண்ணுறதுனா பண்ணுவோம்.
தம்பி பொண்டாட்டிங்களா?
என் ஃப்ரெண்டு, என்னுடைய ஃப்ரெண்டு, தம்பி பொண்டாட்டிங்கெல்லாம் பேச்சு அவ்வளோக்கெல்லாம் கிடையாது, தம்பியோடலாம் பேச்சு அவ்வளோக்கெல்லாம் கிடையாது.
ஃப்ரெண்டு. ஆ.
என் ஃப்ரெண்டு சொன்னாப்புல, இது மாதிரி pudhukkottai யில் வந்து வண்டி அப்ளை பண்ணுறாங்க, நீ போய் வாங்குறதுனா வாங்கு அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. அப்புறம் உடனே இங்கே வந்து நான் விசாரித்து பார்த்துட்டு அப்புறம் வண்டி வாங்க வரணுன்னாலும் pudhukkottai க்கு வரணும், நான் மட்டும்தான் வரணும். என்னோட ஹெல்ப்புக்கெல்லாம் யாரும் வர மாட்டாங்க. பஸ்ஸில் நானே ஏறணும், நானே வந்து பஸ் ஸ்டாண்டில் இறங்கணும். அங்கேருந்து ஆட்டோ உங்களை யாரையா தெரிஞ்சவங்களை விட்டு ஆட்டோ பஸ் ஸ்டாண்டுக்கு வர சொல்லி ஆட்டோ வந்து இங்கே pudhukkottai ஆஃபீஸ்க்கு வந்துட்டு இப்படிலாம் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அந்த வண்டி வாங்குறப்ப ஒரு ஒரு வருஷமாக ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
கேட்ட உடனே ஹெல்ப் பண்ணிடுவாங்கக்கா எல்லாருமே?
ஒருத்தவங்க செய்வாங்க, ஒருத்தவங்க உனக்கு வேலை இல்லையான்ட்டு போயிடுவாங்க. அப்புறம் நான் வந்து பஸ் ஸ்டாண்ட் வண்டி வந்து ஆட்டோ வந்து பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வராது, வந்து வெளியில் நான் வந்து வந்துடணும். உள்ளே இருந்து அந்த ஹோட்டல் வழியாக வருவேன். ஹோட்டல் வழியாக வந்து நான் வந்து வந்து ஆட்டோ எடுத்து நான் ஆஃபீஸ்க்கு வருவேன். ஆஃபீஸில் வந்து விட்டு அவங்க ஃபோன் நம்பரை வாங்கிக்குவேன், ஆட்டோக்காரங்க ஃபோன் நம்பரை. அவங்கள வாங்கிட்டு அவங்க வேறு சவாரி போயிட்டு வரங்காட்டி நீங்கள் வேலையெல்லாம் முடிச்சு வச்சு திருப்பி அவங்கள கூப்பிடுவேன். அவங்கள கூப்பிட்டு அவங்க கொண்டாந்து பஸ் ஸ்டாண்டில் விடுவாங்க. பஸ்ஸு வந்து முன்னாடியே போய் நான் பஸ் ஸ்டாண்டில் உட்காந்தா கூட்டம் இல்லாமல் நான் ஏறி உட்காந்துக்க முடியும். இங்கே வருவேன். அப்புறம் வண்டி இன்டர்வியூ ஆயிடுச்சு, அப்புறம் அப்ளை பண்ணிட்டாங்க. வண்டி இன்டர்வியூக்கு வரும்போது தான் இவங்கள நான் பார்த்தது. அது வரைக்கும் இவங்க யார் என்னால எனக்கு தெரியவே தெரியாது. பார்த்துட்டு அப்புறம் நான் ஒரு அண்ணன்ட்ட சொல்லியிருந்தேன், அந்த அண்ணன் சொல்லியிருந்தாங்க. அப்போ இவங்கள பார்த்தேன், இவங்கள பார்த்து பேசணும் எல்லாம் இது பண்ணேன். இவங்க ஓகே சொன்னாங்க. நானும் சொல்லிட்டேன். சொல்லிட்டு போய் வீட்டில் போய் கொஞ்ச நாள் தான் இருந்தேன். இந்த நினப்புல தான் இருந்தேன். சரி நம்ம இனி நமக்கு வீடு வேணாம், நம்ம வீட்டு சொந்தக்காரங்க யாரும் வேணாம், நமக்கு இவங்க போதும், நம்ம இவங்கள்ட்ட வந்து நம்ம இருக்கிற வரைக்கும் நம்ம இவங்கள்ட்ட சமாளிச்சுக்குவோம் அப்படின்ட்டு முடிவு பண்ணிட்டு அப்புறம் வண்டி கொடுத்தோன்னா வண்டி கூட கொண்டாந்து இவங்க தான் தர்றேன், நாங்கள் ஊர்லேயே கொண்டாந்து கொடுத்துட்டு வரேன் அப்படின்னாங்க. வண்டி கொடுத்த அன்னைக்கு வண்டி வாங்க வந்த அன்னைக்கெல்லாம் நல்லா பேசிட்டேன் அவங்கள்ட்ட. பேசிட்டு வண்டி வாங்கிட்டு போய் ஒரு வாரம் தான் வீட்டில் இருந்தேன். அம்மா மட்டும்தான் இருந்தாங்க. ஒரு வாரம் மட்டும் வீட்டில் இருந்தேன். அப்புறம் நான் அம்மாட்டெல்லாம் சொல்லிக்காமல் கொல்லிக்காமல் நான் மட்டும் வண்டி எடுத்துகிட்டு இங்கே வந்தேன். எல்லாம் என்னுடைய பொறுப்பு இருப்பு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இங்கே நான் வந்துட்டேன். இங்கே வந்தோடனே இவங்க சொல்லிட்டாங்க, நம்ம உடனே கல்யாணம் பண்ணிடணும், சும்மா இருந்தால் யாரும் அதை சொல்லுவாங்க, கல்யாணம் பண்ணால் நீ சம்மதிக்கிறதானே அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
ஓகே, யாரும் கேட்க மாட்டாங்க, நான் பண்ணிக்கிறேன், என்னை தேடி யாரும் வர மாட்டாங்க, நான் கேரண்டி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க உடனே கல்யாணம் பண்ணிட்டாங்க. உடனே கல்யாணம் பண்ணி இருந்துட்டேன். யாரும் இப்போ தேடியெல்லாம் வரல. கடையில் தான் இருந்தோம். ஒரு 2.5 மாதம் கடையில் தான் கல்யாணம் பண்ணிட்டாங்க. தான் இருந்தோம். ரொம்ப கஷ்டப்பட்டேன் கடையிலலாம். கடையில் இருந்து வேறு பொண்ணாக இருந்தால் கூட ஓடி போயிருக்கும். நான் இருக்குது, நம்மளா தானே வந்தோம், நம்ம இங்கே தானே இருக்குன்ட்டு இருந்துட்டேன். தண்ணி கிடையாது, ஃபேனு கிடையாது, எதுவுமே கிடையாது. கடையில் இருந்து சமாளித்தேன். கடையில் இருக்கும்போதெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு ரொம்ப ரொம்ப குப்பை கொட்டி வெளில வந்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இருந்துட்டு அப்புறமா தான் அப்புறம் நல்லா வந்துட்டு அப்புறம் தம்பி வந்து கேட்டான்ப்பா நான் வரலப்பா, இனிமேல் நான் இங்கேயே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தம்பி அனுப்பிட்டு அப்புறம் நான் இங்கே இருந்தேன். யாரும் இது வரைக்கும் வந்துச்சு. இப்போ ஊருக்கெல்லாம் போவேன் வருவேன், எல்லாம் பேசுவாங்க பண்ணுவாங்க எல்லாம் செய்வாங்க. இப்போ நல்லா இருக்கேன்னா அவங்களே சந்தோஷப்படுவாங்க.
உங்களுக்கு பெரிய தூணா யாருக்கா இருந்தா அண்ணனுக்கு முன்னாடி? ஒரு சொந்தக்காரங்க இந்த மாதிரி இருப்பாங்களே, ஒரு தூணா யாருமே உங்களுக்கு இல்லையா?
தூண்லாம் யாருமே எனக்கெல்லாம் யாருமே நான் இருக்கிறேன்லாம் யாரும் என்கிட்ட இருந்ததில்லை. நானாக இவ்வளோ நானாக தான் இருந்தேன். இவ்வளோ நாள் வரைக்கும் நானாக தான் இருந்தேன். இப்பயும் இவங்க இருக்காங்க, அவ்வளோதான். நான் மட்டும்தான் தனியாக தான் இருந்தேன். வீட்டில் இருந்துமே நான் மட்டும் தனியாக தான் இருந்தேன். இருந்து புரோஜனம் இல்லை அவங்களுக்கெல்லாம். நம்ம இருக்கிறது வந்து அவங்களுக்கு கொஞ்சம் சுமையாக தான் இருந்துச்சு. ஆக இந்த பிள்ளைய நம்ம இப்படி வச்சிருக்கோமேங்கிறது ஒரு நல்லது கெட்டதெல்லாம் சொல்ல மாட்டாங்க, பார்க்க மாட்டாங்க, பண்ண மாட்டாங்க. இது ஒரு சுமையாக நமக்கு தெரியுது அப்படின்னு தான் எல்லாம் ஃபீல் பண்ணுவாங்க. ஒரு கல்யாணம் காது குத்து சொந்தக்காரங்க கல்யாணம் காதுக்குலாம் போனால் அவங்கள வந்து ஒரு கேவலமாக நினைப்பாங்கன்னு விட்டுட்டு போயிடுவாங்க. நாங்கள் அது மாதிரி போகலாம் ஆசைப்பட மாட்டேன். நான்லாம் போகணும் வரணும் இருந்துச்சு.
உங்க மனநிலை அப்ப என்னக்கா இருக்கும்?
இப்போ ரொம்ப கஷ்டப்பட்டேன் நான்லாம். என் தம்பி கல்யாணத்துல என்னை வீட்டில் விட்டு போயிட்டாங்க. நான் மட்டுமே வீட்டில் உட்காந்து அழுதுகிட்டே தான் கிடப்பேன். எல்லாரும் போயிட்டாங்க, நம்மளை மட்டும் விட்டுட்டு போயிட்டாங்கன்னு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருந்தேன். பக்கத்தில் மட்டும் ஒரு அக்கா சொன்னாங்க, அவன் நல்லா இருக்கான் கல்யாணம் பண்ணி போயிட்டான், நீ ஏன் அதை நினச்சி நீ அழுது என்ன பண்ண போகிற அப்படின்னு பக்கத்தில் உள்ளவங்களாம் சொல்லுவாங்க. சொல்லிட்டு போகிறாங்கன்னு நம்மளோட காலம் வீணாக போயிட்டு.
அக்கா, உங்க வாழ்க்கையில நீங்க நிறைய பிரச்சனைலாம் சொல்லிட்டு இருந்தீங்க. இப்ப அவங்க வாழ்க்கையில அண்ணன் வந்தப்போ அந்த எப்படிக்கா இருந்துச்சு அந்த லைஃப்?
என்னை நம்பி வந்துரு, நான் உன்னை என்ன வேணால் உன்னை எப்படி பார்த்துக்கணுமோ அப்படிலாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படி அவங்க சொல்லியிருந்தாங்க. சரி பார்த்துப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன்னா நான் பார்த்துக்கிறேன், நீ நான் எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீ வந்துரு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் வந்துட்டேன். நான் வந்து இங்கேருந்து பார்த்தோன்னே எனக்கு பிடிச்சி போச்சு. உடனே இவங்க வந்து சொன்னாங்க, நம்ம வந்து என்னை பிடிச்சி போச்சுன்னு நீ சொன்னால் நான் வந்து நம்ம தனியாக இருக்க முடியாது, உன்னை கல்யாணம் பண்ணிடணும், கல்யாணம் பண்ணால் நீ வீட்டுக்கு போகக்கூடாது, வீட்டுக்கு போனால் உடனடியாக நீ வந்துடணும் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. நான் அதையும் கொஞ்சம் ஃபீல் பண்ணேன். சரி நம்மளை போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, நம்ம இங்கே தான் இருக்கணும் போல. இங்கே தான் இருக்கணும்னா கடையில், கடை வந்து ஒரு மரம் தான், அந்த மரத்துக்குள்ளே ஒரு கடை, அதில் 2 பேருமே அதில் தான் இருக்கணும், சமைக்கணும், எல்லாம் ரோடு.
இல்ல.
நைட்டு 9 மணி ஆகும் நான் நைட்டு சாப்பாடு சாப்பிட்டு செய்ய 9 மணி ஆகும். ஏன்னா ரோடு சாரதா டிவிஎஸ் கம்பெனி இருக்குல்ல, அது வந்து ரோடு, அந்த ரோட்டு மேலே வச்சு நான் அடுப்பு வச்சு சமைக்கணும். எல்லோரும் கூட்டம் கொஞ்சம் குறைஞ்சாதான் நம்ம சமைக்க முடியும். வண்டி கொஞ்சம் ஓஞ்சாதான் சமைக்க முடியும். வண்டி போயிட்டு இருக்கும்போது சமைச்சோன்னா குப்பை வந்து அடைஞ்சிரும். அதனால் வண்டி போனதுக்கு அப்புறம் தான் செய்ய முடியும். காலையில் காலேஜ் பிள்ளைங்க போயிட்டு வரங்காட்டி நான் செஞ்சு வச்சுருவேன். செஞ்சு எல்லாம் கடைக்கு அடியில் வச்சுட்டு ஒரே ஒரு கட்டில் தான், அதில் தான் எல்லாம் சமைக்க கொள்ள சாப்பிட தூங்க, தண்ணி வெளியில் டிவி பெட்ரோல் பங்கில் வந்து தண்ணி எடுத்துகிட்டு போகணும், சமைக்கணும், எல்லாம் நான் செஞ்சுக்கணும். இனி இவங்களை விட்டு நம்ம போகவே கூடாதுன்னு நான் முடிவு பண்ணி நான் இறங்கிட்டேன். இறங்கிட்டு இவங்கள்ட்டே நான் கடைசி வரைக்கும் இருந்துட்டு இப்போ வரைக்கும் என்னை நல்லா பார்த்துக்கிறாங்க. தேட்டருக்கு கூப்பிட்டு போவாங்க, படத்துக்கு இது கோயிலுக்கு கூப்பிட்டு போனாங்க. திருவரங்குளம் எங்கள் குளம் இருக்குது, அங்கே குளிக்க கூப்பிட்டு போவாங்க. அப்படியே ரவுண்டிங்கில் தான் இருந்தோம். ஒரு 2.5 மாதம் வீட்டில் இல்லை, கரண்டெல்லாம் கிடையாதுல்ல, அதான் 2.5 மாதம் ரவுண்டிங்கு தான். வீடுன்னு நாங்கள் வாடகைக்கு போனால் அதுக்கப்புறம் தான் நாங்கள் வெளியில் போகிறதே குறைஞ்சோம். எங்கெங்கே
ஃபர்ஸ்ட்டு பார்த்த படம் என்னக்கா?
பத்மாவதி பத்மாவதி படம் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு.
பத்மாவதி.
எனக்கு பிடிக்கல, ஆனால் இவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி. சரி ஒத்தையாக விட்டுட்டு கடையில் விட்டுட்டு போகக்கூடாதுங்கிறதுனால கூப்பிட்டு போனாங்க. நான் போய் தூங்கிட்டு தான் இருந்தேன்.
அக்கா, அண்ணன் ஏதாச்சும் உங்ககிட்ட பொய் சொல்லி மாட்டிருக்காங்களா?
இப்போ அண்ணன் போய் சொல்லி மாட்டல, நான் மாட்டியிருக்கேன் நிறையா வாட்டி.
என்ன அப்படியா? என்னக்கா பொய் சொல்லியிருக்கீங்க?
நான் மாட்டியிருக்கேன்.
என்ன என்ன பொய் ஏதாச்சும் ஜாலியா?
ஊருக்கு எங்கள் வீட்டுக்கு போக சொன்னாங்க, நான் என் தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டேன். அதான் ஒன்றும் போய் சொல்லிட்டு அது ஒன்று
ஆ.
இப்போதாங்க உண்மையை சொல்லியிருக்கேன்.
அது ஒன்று. இப்போ எங்கே வேணாலும் போ வராத, இப்போ எங்கே வேணாலும் போ வராத அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இப்பயும் போயிட்டு நீ எங்கே எத்தனை நாளைக்கு வேணாலும் இருந்துட்டு வா அப்படின்னு சொல்லி இப்போ அனுப்பி விட்ருவாங்க.
இந்த இந்த மாற்றம் என்ன? ஃபர்ஸ்ட்டு போவேணான்னு சொன்னீங்க. இப்ப திடீர்னுட்டு போன்னு சொல்றீங்க. எங்க வேணாலும்.
இப்போதான் எல்லாம் இருக்குல்ல, அதனால இப்போ யார் இங்கே வந்து ஒன்று வாடகை வீடுனா 10ஆம் தேதி வாடகை காசு கரெக்டாக கொடுத்தாகணும்.
ம்.
இங்கே இப்போ யாருமே கேட்க மாட்டாங்களா? இருந்தாலும் நம்மளோட இல்லாட்டி நம்மளோட நம்ம பாட்டு பூட்டி போட்டு செவிலன்னு உள்ளே உட்காந்துருக்கலாம். யார் வந்து இருக்காருன்னு வந்து யாரும் கேட்க மாட்டாங்கல்ல. அங்கே வந்து அப்படி கிடையாது. 1ஆம் தேதி நம்ம போயிட்டோம்னா 10ஆம் தேதிக்குள்ளே அவங்களுக்கு எல்லாம் முடிச்சு வைக்கணும். தண்ணி காசு கொடுக்கணும், கரண்ட் பில்லு கட்டணும், 10 கேபிள் காசு கொடுக்கணும், இப்போ வாடகை காசு கொடுக்கணும், 2 வண்டிக்கு பெட்ரோல் போடணும், 2 பேர் சாப்பிடணும், எல்லாம் செய்யணும்ல.
அக்கா, நீங்க நெறைய விஷயம் சொன்னீங்க. இந்த மாரி வந்து சண்டை, அப்புறம் பிரிவு, அப்புறம் திருப்பி ஒரு ஒற்றுமை. நெறைய கியூட்டா விஷயம்லாம் சொன்னீங்க. படத்துக்கு போனோம் அப்படின்னு சொல்லிட்டு. அது தாண்டி உங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை, ஒரு பாண்டிங் இருக்கு. அது எப்படிக்கா நீங்க பார்க்குறீங்க?
ஆனால் இப்போ நான் ஒரு மாதமா ரொம்ப கஷ்டப்பட்டுருந்தேன். இவங்க தான் என்னை பார்த்தாங்க. மற்றபடி இவங்களை விட்டுட்டு நான் இதில் எங்கிட்டுமே இனி நான் போக முடியாது. எனக்கு இனிமேல் எதுவுமே தேவையில்லை. எனக்கு இவங்க மட்டுமே போதுண்ணே. எனக்கு இவங்க மட்டுமே போதும்.
ஆ.
லைஃப் இப்போ நல்லா இருக்கும்னா நல்லா 2 பேருமே நல்லா சந்தோஷமாக தான் இருக்கும். எந்த இதுவுமே இல்லை. நான் எங்கே போகணுன்னு சொன்னால் அங்கே கூப்பிட்டு போயிடுவாங்க. இது மாதிரி இந்த இடத்துக்கு போகணுன்னு சொன்னால் கூப்பிட்டு போயிடுவாங்க.
அதாவது கல்யாணம் பண்ண புதுசில் நம்மளுக்கு ஒரு குழந்தை இருந்தால் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி எண்ணமெல்லாம் இருந்துச்சு தான். நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம், இவ்வளோ சம்பாதிக்கிறோம், நமக்கு ஒரு குழந்தை இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் நாங்கள் விருப்பப்பட்டோம் தான். அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல்லலாம் பார்த்தோம். வயசு 2 பேர்த்துக்கும் ஓடிடுச்சு. இனிமேல் வந்து நார்மலாக உங்களுக்காக வந்து அமைஞ்சாதான் உண்டு, மற்றபடி இந்த ட்ரீட்மெண்ட்லாம் ஏஜ் ரொம்ப போனதுனால ட்ரீட்மெண்ட்லாம் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்றாப்புல சொன்னாங்க. சரி பரவாயில்ல வாங்க, இருக்கிற வரைக்கும் நம்ம 2 பேரும் உன்னை நான் பார்த்துக்கிறேன், என்னை நீ பார்த்துக்க, எங்கே போயிட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் 2 பேரும் ஒன்றா சேர்ந்து கடைசி வரைக்கும் சந்தோஷமாக இருக்கோம்.